கலந்து கொண்டிருக்கூடிய நம்முடைய மாவட்ட கழகத்தின் செயலாளர் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களே சட்டமன்ற உறுப்பினர் ஊர்வசி அமேதராஜ் அவர்களே தூத்துக்குடி மேயர் ஜெகன் பெரியசாமி அவர்களே உமரி சங்கர் அவர்களே ராமஜயம் அவர்களே விடுதலை சிறுத்தைகள் மண்டல செயலாளர் தமிழீனியன் அவர்களே ஒன்றிய கழக செயலாளர் ரமேஷ் அவர்களே நகர கழக செயலாளர் குடலை அவர்களே நகரமன்ற தலைவர் ஆனந்திய அவர்களே இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய கூட்டணி கட்சிகளை எல்லாம் சேர்ந்த நிர்வாகிகளே திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னணி செயல் வீரர்களே நம் அன்பு தலைவர் கலைஞரின் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் கேட்கலாமா அதிகமாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை ஏன்னா தேர்தல் நெருங்கி விட்டது அதிக ஆற்றல் இல்லை வெயிலாருக்கு காரணம் சொல்லி ஓட்டு போடாம இருந்தாலும் அதோட நீங்க மட்டும் போய் ஓட்டு போட்டா போலாது உங்களுக்கு தெரிஞ்சு யாராவது வீட்டுல உட்காந்துக்கிட்டு ஓட்டு போடாம இருந்தாங்கன்னா அவங்களையும் கூட்டிட்டு போய் ஓட்டு போடணும் சரியா கேக்குதா கேக்குதுன்னு தெரியும் அவங்களெல்லாம் அழைச்சிட்டு போய் ஓட்டு போடணும் கிட்ட இருந்து நம்ம காப்பாத்துறோம் அது நம்முடைய கடமை அந்த கடமையை செய்வதற்கு தேர்தலிலே நாம் அத்தனை பேரும் போய் வாக்களிக்க வேண்டும் திரும்ப திரும்ப சொல்றாங்க ஏதோ ஹிந்து மதத்தையும் இங்க இருக்கக்கூடிய ஹிந்துக்களையும் அவங்க தான் எந்த ஹிந்துவையும் அவங்க காப்பாற்றுறதில்லை வசதியான பணம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கக்கூடிய மேல் இருக்கக்கூடிய ஹிந்துக்களுக்கு மட்டும்தான் பிஜேபி வேலை செய்யும் சாதாரண மக்களுக்கு சாமானிய மக்களுக்கு பிற்படுத்தப்பட்ட ஹிந்துக்களுக்கும் ஒழுக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட இந்துக்களுக்கும் எதையும் செய்ய மாட்டாங்க இடஒதுக்கீட்டுக்கு எதிராக நிற்கக்கூடிய கட்சி பிஜேபி இடஒதுக்கீட்டு இருந்தாலும் நம்ம பிள்ளைங்க படிக்க முடியும் நம்ம பிள்ளைங்க கொண்டு வந்தாங்க இப்ப புதிய கல்வி கொள்கை காலேஜுக்கு கூடாதுங்கிறதுக்காக பிஏ பி காம் பிஎஸ் என்ஜினியரிங் எது படிச்சாலும் நுழைவு தேர்வு எப்படி நம்ம பிள்ளைங்க படிக்கிறது எப்படி நம்ம பிள்ளைங்க அதுவும் வேலை திட்டத்துல படிக்க வைப்பாங்க எப்படி நம்ம பிள்ளைங்க போய் வேலை பார்க்க முடியும் வாய்ப்புகள் கிடைக்கும் நம்ம சாதாரண மக்களை பிற்படுத்தப்பட்ட மக்களை வந்து மறுபடியும் நூறு வருஷம் இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி அடிமைகளாக வாழ்ந்தோம் இல்லையா படிக்க முடியாம வேலை இல்லாம அதே போல அந்த நிலைமைக்கு கொண்டு போய் நிறுத்த வேண்டும் இவங்க மறுபடியும் ஆதிக்க சக்திகள் உயர்ந்த ஜாதிகள் நம்ம மேல ஏறி நடந்து போற அந்த நிலையை கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் தான் பிஜேபியில் இருக்கிறார்கள் அதை புரிந்து கொண்டு இந்த தேர்தலிலே அத்தனை பேருக்கும் எந்த மதமாக இருந்தாலும் எந்த ஜாதியாக இருந்தாலும் ஆணாக பெண்ணாக இருந்தாலும் அத்தனை பேருக்கும் உழைக்கக்கூடிய ஒரு ஆட்சி நம்முடைய இந்திய கூட்டணி ஆட்சியை இங்கே உருவாக்கி காட்ட வேண்டும் வேலை வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும் கல்வி எல்லாருக்குமான கல்வியை உருவாக்க வேண்டும் முக்கியமா தமிழ்நாட்டுக்கு நியாயமா நிதி கொடுக்கக்கூடிய ஒரு ஆட்சியை உருவாக்க வேண்டும் அதை தாண்டி ஒரு வெள்ளமோ ஒரு தேரிடமோ வரும்போது நமக்கு நிவாரணத்தை கொடுப்பதற்கு மனசு இருக்கக்கூடிய ஒரு ஆட்சியை அங்கே உருவாக்க வேண்டும் இல்லையா இதுவரைக்கும் ஒரு ரூபாய் நிதி கொடுத்ததுல நிவாரணம் கொடுத்ததில்ல பிஜேபி வந்து பாருங்க இப்ப வரா சுத்தி சுத்தி தமிழ்நாட்டை மோடி அவருக்கு இந்த தேர்தலிலே சரியான பாடத்தை சொல்லி தர வேண்டும் பிஜேபி கூடியே ஒட்டிக்கிட்டு அவங்க பண்ண அத்தனை தவறுகளுக்கும் பாவங்களுக்கும் கூட்டணியில இருந்த அதிமுகவுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் இந்த தேர்தலில் சரியான பாடத்தை தர வேண்டும் நம்முடைய மோடி எந்த வாக்குறுதி கொடுத்தாலும் நிறைவேற்ற மாட்டாரு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொடுக்கை வாக்குறுதிகளை எல்லாம் நிறைவேற்றக்கூடியவர் ஆயிரம் ரூபாய் கலைஞர் மகிழ்வி உரிமைத் தொகை தருகிறேன் என்றார்கள் இன்னைக்கு ஒரு கோடி பதினைஞ்சு லட்சம் பெண்களுக்குமே அதை வாங்கிட்டு இருக்காங்க வாங்க கிடைக்காத ஒரு சிலர் எல்லா ஊர்லயும் இருக்கலாம் தேர்தல் முடிந்தவுடன் அவர்களுக்கு என்று முகாம் அமைக்கப்பட்டு அவர்களுக்கும் அந்த ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வழங்கப்படும் அது மட்டும் இல்ல கேஸ் சிலிண்டர் விலை ஐநூறு ரூபாய்க்கு குறைக்கப்படும் கேட்கிறான் கேட்கிறான் கேட்கலாம் பாரு சிலிண்டர் என்னப்படும் அதே போல பேங்க் அக்கௌண்ட்ல உங்களுக்கு பேலன்ஸ் கம்மியா இருக்கு குடுத்துக்கிறாங்க அது நிறுத்தப்படும் டோலி கேட்டு அது மூடப்படும் பெட்ரோல் எழுபத்தி ஐந்து ரூபாய் டீசல் அறுபத்தி அஞ்சு ரூபா இந்த கோயில் எல்லாம் சாப்பாடு பிஜேபி திருச்செந்தூருக்கு என்ன செஞ்சிருக்காங்க சும்மா எதுக்கு எடுத்தாலும் ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம் எது நல்லதுக்கு நம்ம செஞ்சாலும் அதை எடுத்து ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க தவிர நல்லது எதையுமே செய்வதில்லை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நூறு கோடி நூறு கோடி நம்ம கொடுத்து அதே போல தனியாரிடமிருந்து இருநூறு கோடி பெற்று முன்னூறு கோடிக்கு திருச்சென்னூர் கோயிலை உலகம் வியக்கக்கூடிய அளவுக்கு திருப்பதையை விட சிறப்பாக அதை உருவாக்கி காட்ட வேண்டும் இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு அந்த வசதிகள் பயன்பட வேண்டும் இன்னைக்கு தூத்துக்குடிக்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் இங்கிட்டு திருச்செந்தூருக்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் வராங்க அவர்களுக்கு இன்னும் அதிகமாக வசதியாக வந்து செல்வதற்கு இங்கே நடக்கக்கூடிய விழாக்களுக்கு அவர்கள் வந்து செல்வதற்கு நிறைய பேர் வர ஆரம்பிச்சாங்கன்னா இங்க இருக்கக்கூடிய பொருளாதாரமும் வளர்ச்சி வரும் கடைகள் தேவைப்படும் ஹோட்டல் தேவைப்படும் எல்லாமே தேவைப்படும் அது இந்த திருச்செந்தூருடைய பொருளாதார வளர்ச்சிக்கு மிகப்பெரிய அளவில் இந்த மக்களுக்கு பயன்படும் அந்த இரண்டு காரணங்களுக்காக வசதியாகவும் இருக்கணும் பக்தர்களுக்கு அதே நேரத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அது மிகப்பெரிய பயன்பாடாக இருக்க வேண்டும் என்று முன்னூறு கோடி மிக சிறப்பாக அந்த வளாகத்தை இந்த ஊரை மாற்றி அமைக்கக்கூடிய திட்டத்தை உருவாக்கி தந்திருப்பது நம்முடைய முதலமைச்சர் அந்த தளபதி அவர்கள் அதே போல நமக்கு நீண்ட நாள் கோரிக்கை குடித அத சரி செய்வதற்கு புதிய குடிநீர் திட்டம் ஏறத்தாழ ஐநூறு கோடிக்கு மேல அவர்கள் ஒப்புதல் தந்திருக்கிறார்கள் தேர்தல் முடிந்தவுடன் அந்த திட்டம் தொடங்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த திருச்சூந்தருக்கு சுற்றுச்சாலை எல்லாருமே உள்ள வந்துட்டு போகும்போது இன்னும் அதிகமாக அதனால சுற்றுச்சாலை அது நிச்சயமா விரைவில் தேர்தல் முடிந்தவுடன் அமைக்கப்படும் இங்க இருக்கக்கூடிய ஓலை அதை மூட வேண்டும் அதை சுத்தம் செய்ய வேண்டும் என்று உங்களுடைய கோரிக்கை அமைச்சருடைய நீண்ட நாள் கோரிக்கை தேர்தல் முடிந்தவுடன் இரண்டும் நிறைவேற்றப்படும் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன் நகராட்சி வரை அது கொஞ்சம் அது நிச்சயமாக குறைக்கப்படும் என்ற அந்த உறுதியை உங்களுக்கு தருகிறேன் நகராட்சி வரை நிச்சயமாக குறைக்கப்படும் இதையெல்லாம் நாங்கள் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம் உங்களோடு நின்று பணியாற்ற தயாராக இருக்கிறோம் அதுவும் இந்த தூத்துக்குடியிலேயே மறுபடியும் வேட்பாளராக நிற்கக்கூடிய வாய்ப்பை முதலமைச்சர் எனக்கு வழங்கியிருக்கிறார்கள் தூத்துக்குடி என்னுடைய இரண்டாவது தாய் வீடு என்று நினைக்கக்கூடிய அளவிலே உங்களுடைய அன்பை பெற்றிருக்கிறேன் என்ற அந்த உரிமையோடு கேட்கிறேன் வரக்கூடிய தேர்தல் அன்று உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்ய வேண்டும் முதல் பெட்டி முதல் முதல் பேரு முதல் உதயசூரியன் உதயசூரியன் தலைவர் கலைஞரை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்